நீ போனது போதும், கானான் பயணத்துக்கு நீ வந்து நடத்துறதுக்கு நடத்த வேண்டிய கட்டளை பெற்றவர் யாருங்க? மோசே தான். ஆனால் யாருக்கு போயிடுச்சு அந்த கட்டளை? பொறுமையா இருந்ததுனால ஆண்டவர் என்ன பண்ணாரு? உனக்கு இல்லப்பா, யார் நடத்துவா, பங்கிட்டு கொடுப்பா? யோசுவாவுக்கு கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடங்கி இருக்கிறவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வான். கர்த்தர் ஆண்டவர் ஆண்டவர் சொல்றாரு, அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துல அடங்கி இருக்கணும். நாளானா நான் ஆகட்டும், அவர் இருக்கட்டும். நம்மளாம் பாஸ்டர் ஆயிரம். நிறைய பேர் பெந்த வருஷம் சிபிஎம்ல இருபது வருஷம் ஆனால் தான் பாஸ்டரே வர முடியும். நம்மளாம் என்ன பண்றோம்? பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா பாஸ்டர், இன்னும் ஒன்று ஒன்று வாங்கிடலாம். ஆனால் சிபிஎம்ல அது நடக்கவே நடக்காது. இருபது வருஷம் ஆன பிறகுதான் என்ன பண்ண முடியும்? ஒரு பாஸ்டராகவே ஆக முடியும். அல்லேலூயா. அது வரைக்கும் அவன் பொறுத்து இருக்கணும். அது வழியே பயங்கர பிரச்சனை ஏற்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஆண்டவர் நல்லவர், நம்ம எல்லாம் கூட நேசிக்கிறாரு. நம்ம சீக்கிரமா பாஸ்டர் ஆக்கி விட்டுருக்காருன்னா நம்ம எல்லாம் கையை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணணும் ஆண்டவர். அல்லேலூயா. நம்ம எல்லாம் சிபிஎம் போயிருந்தா நம்ம எல்லாம் பாஸ்டரா என்ன பண்ண முடியாது, விசுவாசியா தான் வச்சிருப்பாங்க. அல்லேலூயா. என்ன பண்ணிருப்பாங்க? நீங்கெல்லாம் எங்க வந்திருப்பீங்க? விசுவாசியா தான் இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக பார்க்கிறோம், எலியா எலிசா. எலிசா காத்து கொண்டிருக்கிறார். எலிசாவுக்கு தெரியுது, மூணு கண்ணு வேலை செய்யுது, எலியா எடுக்க போறான்னு அவருக்கு நல்லா தெரியுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இருந்தாலும் மூணு கண்ணு எனக்கு தெரிஞ்சிச்சு, இனிமேல் எலியா எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவர் போகல. ஆனா எலியா பின்னாலே போறார். அல்லேலூயா. அரிதான காரியம், உம்மிடத்தில் இருக்கிறதான வரங்கள் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்க வேண்டும் என்று கேட்டார். பாரு, பொறுமையா இருந்தா கர்த்தர் சால்வை விழுந்தது, அவன் மேல் அந்த அபிஷேகம் வந்தது. பிரியமானவர்களே, ஆகவே தலைமைக்கு யாரெல்லாம் அடங்கி இருக்கிறார்களோ அவர்களும் தலைவர்களாக மாற்றப்படுவார்கள், பெரும் தலைவர்களாக மாற்றப்படுவார்கள். எலியாவை காட்டிலும் எலிசாவுடைய ஊழியம் பெரிதாக இருந்தது. நிறைய அற்புதங்கள் அவர் செய்திருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே அடங்கி இருக்கிறவர்கள், இயேசு சொன்னாரு, என்னை விசுவாசிக்கிறவன் என்னை காட்டிலும் பெரிதான கிரியைகளை செய்யும். இயேசு பேசுற இடத்துல பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ஜனங்க இருந்தாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற நிறைய ஊழியர்கள் லட்சக்கணக்கான கூட்டத்துல பேசுறாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறுதா இல்லையா? விசுவாசிக்கிறவன் பெரிதான கிரியை. இதனாலதான் இயேசு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? எனக்கு எல்லாரும் நம்மளை லீடர் ஆக்கிறதுக்கு யாரும் தயாரா இல்லை. அல்லேலூயா. என்னை விட நீங்க கம்மியாயிரு கீழே அப்படின்னு சொல்றதுக்கு தான் ஆள் இருக்குது, பட்டம் தட்டி வைக்கிறதுக்கு தான் ஆள் இருக்குது, நம்மை உயர்த்தி பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. ஒரே ஒரு தேவன் மாத்திரம்தான், நம்மை அழைத்த தேவன் மாத்திரம்தான் நம்மை உயர்த்தி அழகு பார்க்க விரும்புகிறார் நம்முடைய தேவன். அந்த தேவன், அந்த வசனம் தான் என்னை ஊழியர்கள் மத்தியில் பேச வைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை காட்டிலும் பெரிதான கிரியைகளை செய். யோவான் பதினாலு பன்னிரெண்டாவது வசனத்தை படி பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து பார்க்கிறோம் ஏழு முக்கியமானது, விவேகம் உள்ளவன். நீதிமொழி புஸ்தகம் பதினாலு முப்பத்தஞ்சு. இது நான் முடிக்க போறேன், இதோட நான் முடிக்க போறேன். இதை பாருங்க, கர்த்தர் ஸ்தோத்திரம், கவனிங்க. கர்த்தர் ஸ்தோத்திரம். விவேகம் உள்ளவன், நீதிமொழிகள் பதினாலு முப்பத்தஞ்சு. சீக்கிரம்.
ராஜாவின் தயை விவேகமுள்ள பணிவிடைக்காரன் மேல் இருக்கும்.
ம் ம்
அவனுடைய கோபமோ இரைச்சல் உண்டாக்குகிறவன் மேலும் இருக்கும்.
ஸ்தோத்திரம். ஒரு டிரைவர் வேகமா ஓட்டுறதுனால அவர் டிரைவர் அல்ல. எங்க வேகமா ஓட்டணும், எங்க ஸ்லோவா ஓட்டணும், எங்க எப்படி ஓட்டணும் அப்படின்ட்டு விசுவாசிகளை நடத்தும் போது எப்படி அவங்கள இது பண்ணணும், எப்படி நடத்தணும், எப்போ அவங்களை கோவப்படணும், எப்போ அவங்கள இது பண்ணணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் மேய்ப்பனுக்கு நம்ம ஆண்டவருக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியணும். பிடிக்காததை செஞ்சு வச்சு அவர் பிடிக்க மாட்டார். அவருக்கு எது பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கணும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். கர்த்தர் சொல்றாரு, நான் பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்கிறபடினால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் எட்டாம் அதிகாரத்தில் சொல்றாரு, இயேசு சொல்றாரு, என்னை அனுப்பின என் கூடவே இருக்கிறார். அல்லேலூயா. அவருக்கு பிரியமானதை நான் செய்கிறபடியால் என்னை தனியே இருக்க வேகம் உள்ளவர். எங்க டெத்துக்கு போனா என்ன பாட்டு பாடணும், டெத்துக்கு போனா என்ன பாட்டு பாடணும், என்னதெல்லாம் பேசணுன்றது முதல்ல நமக்கு அந்த அறிவு நமக்கு வேணும். அல்லேலூயா. ஆண்கள் இடத்துல எதை பேசணும், பெண்கள் இடத்துல எதை பேசணும், சின்ன குழந்தைகிட்ட என்ன பேசணும், வாலிபர் மத்தியில என்ன பேசணும், வாலிப பெண்ணுகிட்ட எப்படி பேசணும், குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட என்ன பேசணும், வயசானவங்க கிட்ட என்ன பேசணுன்றதை நம்ம என்ன பண்ணணும் தெரியணும். ஆண்களுடைய ஆத்மாவுடைய வித்தியாசம் வேற. ஆண்கள்கிட்ட பேசுற மாதிரி பெண்கள்கிட்ட பேசுனீங்கன்னா சீக்கிரம் ஓய்ந்து மூடிட்டு போயிடுவாங்க. அதனால அவங்க கிட்ட பேச வேண்டிய விதமா பேசணும். அல்லேலூயா. இந்த ஞானத்தை நாம் கற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. இந்த ஞானம் வேகம் இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். டெத்துல போய் வா என்ன பாட்டு பாடணும், கல்யாணத்துல என்ன பாட்டு பாடணும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஊழியர் என்ன பாடணும், ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன சொல்றாங்கன்றதை நம்ம கவனிக்கணும். ரெண்டு நிமிஷம் தான் இருக்குதுங்க. அதுக்குள்ளே நான் நான் பாட்டு ஜெபம் பண்ணுங்கன்னா பாட்டு பாடிக்கின்னு நேரத்தை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. நம்ம நேரத்தோட முடிக்கிறதுக்கு சில உதவிகள். ஏன் வந்து பெந்தகோஸ்து சபையை சிஎஸ்ஐ மற்றவங்கள மதிக்கிறதெல்லாம் அவன் ஆர்டர் பிரகாரம் செய்கிறான். நம்ம ஆர்டர் பிரகாரம் செய்கிறோமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம முடிக்கலாம் கரெக்டான நேரத்துக்குள்ள. நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு இவ்வளோ நேரம், இதுக்கு இவ்வளோ நேரம்னு நம்ம வகுத்து என்ன பண்ணணும், அது செய்யணும். அதுக்கு பேர் தான் வேகம். அல்லேலூயா. புத்தி கூர்மை, முன் ஜாக்கிரதை, எலகி எளிதில் கிரகித்துக் கொள்ளும் தன்மை. இவனுக்கு என்ன வேணுன்றதை நம்ம என்ன பண்ணணும், கிரகித்துக் கொள்ளணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது ரொம்ப லேட்டா டியூப் லைட்டா இருக்கக்கூடாது. என்ன பண்ணணும், கற்பூர புத்தியா இருக்கணும். என்ன புத்தியா இருக்கணும்? கற்பூர புத்தி, கரி புத்தி, வாதுமட்ட புத்தி. நாம் எந்த புத்தியா இருக்கிறோம்? கற்பூர புத்தியாக. நாம் ஒரு காலத்துல எப்படியோ இருந்தோம், வழல் புத்தியா இருந்திருக்கலாம், ஒருவேளை கரி புத்தியாக இருந்திருக்கலாம். இப்போ நம்ம பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும். நம்ம அழைத்தவர் வேகம் உள்ளவர், அவருடைய ஆவி நமக்கு கொடுத்திருக்கிறார்.